நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் பழனியப்பன் அவர்கள்.
நான் நின்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த முண்டியம்பாக்கம் மண்ணில் எம் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் உயிரை உரமாக்கி சென்ற எம் இன முன்னோர்களை வணங்கி எங்களது பேச்சை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் எனது மாலை நேர பணிவான வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நடைபெற இருக்கக்கூடிய இந்த சட்டமன்றத்திற்கான இடைத்தேர்தலை இந்திய ஒன்றியத்தில் உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றன. சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும், சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகமும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சியின் உறவுகள், கட்சியின் தலைமை இந்த இடைத்தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய விதத்தை நன்கு அறிந்து அவர்களது அராஜகத்தையும் தேர்தல் விதிமுறை மீறல்களையும் நன்கு அறிந்து தேர்தலை அதனை தேர்தல் ஆணையத்திற்கு அதனை சுட்டிக்காட்டி இந்த தேர்தலை பங்கு இந்த தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகி இருக்கிறார்கள். அந்த உறவுகளுக்கும் சேர்ந்தே நாம் தமிழ் கட்சியின் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த இடைத்தேர்தலில். மதிப்புக்குரிய சான்றோர் பெருமக்களே, இந்த முண்டியம்பாக்கத்தில் வாழக்கூடிய ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, நன்கு சிந்தித்து பாருங்கள். ஐம்பது ஆண்டு காலமாக இந்த தமிழகத்திலே ஆட்சி செய்த இந்த திராவிட கட்சிகள் இந்த உதயசூரியன் சின்னத்திலே வாக்கை பெற்று நம்மளது அறியாமையால் ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகளை கண்டுதான் அச்சப்படுகிறது, பயப்படுகிறது. எங்களது வேட்பாளர் முறைப்படி அனுமதி பெற்று அனுமதி பெற்று வாகனத்துக்கு அனுமதி பெற்று வேட்பாளர் அங்கீகரி தேர்தல் ஆணையத்தால் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு போட்டியிடுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வேட்பாளர் முறைப்படி அனுமதி பெற்று நாங்கள் வாக்கு சேகரிக்க ஒரு ஒரு கிராமமாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்காங்கே மக்களை ஆட்டு மந்தகளை போல பாவித்து இந்த திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை சார்ந்த உடன்பிறப்புகள் மக்களை கூட்டம் கூட்டமாக பட்டியலில் அடைத்தி வைத்து எங்களை வாக்கு கேட்க விடாமல் மறித்துக் கொண்டிருக்கிறார்கள், இடம் மறித்துக் கொண்டிருக்கிறார்கள். செல்லுகின்ற இடத்திலெல்லாம் எங்களது மகளிர் பாசறை பொறுப்பாளர்களை அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டுவது, அநாகரிகமாக நடந்து கொள்வது, இன்னும் குறிப்பாக சொல்ல போன வேண்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு சில குண்டர்கள் நாற்காலிகளை எடுத்து அடிப்பது, கற்களை எடுத்து வீசுவது போன்ற அநாகரிக செயல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நன்கு தெரியும் எதற்காக இந்த இடைத்தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுவதிலிருந்து விலகியிருக்கிறது என்று. திராவிட கழகத்தின் அத்துணை அச்சுறுத்தல்களையும் சமாளிக்க முடியவில்லை என்ற காரணத்தினாலும் இவர்களது தேர்தல் விதிமுறை மீறலை கண்டு சகித்துக் கொள்ள முடியாமலும் அவர்கள் விலகி இருக்கிறார்கள். ஆனால் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் சனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நாங்கள் தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இத்தகைய அனுமதியற்ற கூட்டத்தை சேர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தேர்தல் ஆணையம் எத்தனை வழக்குகளை பதிவு செய்திருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு வழக்கு கூட பதிவு செய்ததாக இல்லை. இன்னைக்கு எங்களுடைய வழக்கறிஞர் அணி பிரிவு செயலாளர் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன அத்துமீறலை செய்கிறதோ அத்தனையும் சுட்டிக்காட்டி ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார். அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம்? சிந்தித்து பாருங்கள். எங்கள் மகளிர் பாசறை பொறுப்பாளர்களிடம் வாக்கு சேகரிக்க போகும் பொழுது கல்லடிப்பட்ட நாய் குரைக்கும் இல்லையா, நாய்க்குட்டி கல்லடிப்பட்டதுனா எப்படி கத்தும், அதுபோல அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் இந்த திராவிட குண்டர்கள். நன்கு சிந்தித்து பாருங்க பார்ப்போம். அந்த காலத்திலே நாங்களாம் வந்து மிசாவை பார்த்தவர்கள். அந்த காலத்து திமுகவை நீங்கள் சந்திக்க வேண்டியவரும். இதெல்லாம் எங்களிடத்திலே நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையா? என்ன நீங்கள் மிசாவை பார்த்தீர்கள்? என்ன உங்கள் மிசா வரலாறு? அந்த காலத்து திமுக இருக்கட்டும், இந்த காலத்து திமுகவை பற்றி நீங்கள் பேசுங்கள். கூட்டத்திற்கு வந்த உசாவின் இடுப்பை கிள்ளிய அயோக்கியர்கள் நீங்கள். அதனால்தான் இடுப்புக்கிள்ளி திமுக என்றார்கள். அதுதான் உங்களுடைய வரலாறு. என்ன அந்த காலத்து திமுக? மிசா தமிழகத்திற்குள் வந்தால் விசா வாங்கி கொண்டு தான் தமிழகத்திற்குள் வர முடியும் என்று ஒரு சூழலை உருவாக்கி இருந்தார்கள். அதுதான் அந்த காலத்து திமுக. உங்களுக்கு மிசாவை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது தற்பொழுது? மிசாவை பற்றி, மிசா என்றால் என்ன? சிட்டி பாபு சிரிக்க மாட்டாரா? செத்து போன சிட்டி பாபு சிரிக்க மாட்டாரா? விசா விசா வாங்கி கொண்டு தான் வர வேண்டும் என்ற சூழலில் இருந்து பிரதமர் மோடி டெல்லியில் பயணப்படுகிறார் தமிழகத்தை நோக்கி என்ற சூழலில் இப்பொழுதே ஓடிப்போய் உங்களது தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை கொடியை விரித்து பிடித்துக் கொண்டு வெண்சாமரம் வீசி சிவப்பு கமலத்தை விரித்து மோடியை வரவேற்கிறார். அந்த பாசிச சக்தியை வரவேற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நீங்கள் மிசாவை பற்றி பேசலாமா? என்ன அந்த காலத்து திமுக சொல்லுங்க பாப்போம். சின்னஞ்சிறு பிள்ளைகளிடத்திலே நீங்கள் அப்படி மிரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உண்மையிலேயே நீங்கள் உண்மையும் நேர்மையாக ஆட்சி செய்திருந்தால் நீங்கள் செய்த சாதனைகளை பற்றி சொல்லி பேசுங்கள். மதிப்புக்குரிய சான்றோர் பெருமக்களே, அனைத்து கட்சியும் இங்கே ஒரு ஒரு வேட்பாளரை நிறுத்தி வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு மருத்துவரை லஞ்சம் ஊழலில் சீர்குலைந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சீர் செய்வதற்காக, மது மதை போதையில் தள்ளப்பட்டிருக்கக்கூடிய சீர்பிடித்து கிடக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சீர்திருத்தம் செய்வதற்காக ஒரு மருத்துவரை வேட்பாளராக நிறுத்திருக்கிறது. உண்மையிலேயே இந்த மக்களுக்கு உண்மையும் நேர்மையாக உழைப்பதற்கு ஒரு வேலையாய வேலையாட்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். மதிப்புக்குரிய சான்றோர் பெருமக்கள், நன்கு சிந்தித்து பாருங்கள். பணநாயகத்தை ஒழித்து ஜனநாயகத்தை காக்க ஒரே வழி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழ் சீமானும் மட்டும்தான். மதிப்புக்குரிய சான்றோர் பெருமக்களே, நமது வாக்கு நம்மை ஆளவா அல்லது நமது வாக்கு நாமே ஆளவா என்ற தத்துவத்தை முன்னிறுத்தி நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நமது பகுதி வாக்குச்சாவடியில் ஓட்டு பெட்டியில் இரண்டாவது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மைக் சின்னத்திற்கு வாக்களித்து வரலாற்று பெறும் நிகழ்வை நீங்கள் நிகழ்த்துவீர்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். மதிப்புக்குரிய சான்றோர் பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நமது பகுதி வாக்குச்சாவடியில் ஓட்டு பெட்டியில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.